புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் பத்தொன்பது தொடக்கம் இருபத்தி ஏழு. அக்காலத்தில் சகோதரர் இறந்ததால் மார்த்தா, மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டில் இருந்து விட்டார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீர் மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வர இருந்தவர் என நம்புகிறேன் என்றார். சிந்தனை. இன்று புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசர் ஆகியோரின் நினைவை கொண்டாடுகின்றோம். திரு அவையிலே இன்றைய நினைவு ஒப்பீட்டளவில் புதித புதியதொன்றாகும். தொடக்கத்தில் புனித மார்த்தாவின் நினைவு நாளாகவே இந்த நாள் கொண்டாடப்பட்டு வந்தது. பின்னர் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் தான் அன்றைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித மார்த்தாவின் நினைவு நாளை மரியா, லாசர் ஆகிய உடன் பிறப்புகளோடு நினைவு நாளாக கொண்டாட வேண்டும் என்று பரிந்துரைத்தார். இந்த நினைவு நாளை பற்றி திரு அவையின் திருவழிபாட்டு ஆணையம் கூறுகின்ற போது, மார்த்தா தாராளமாக தனது உபசரிப்பை இயேசுவுக்கு வழங்கினார் என்றும், மரியா அவரது வார்த்தையை கவனமாக கேட்டார் என்றும், லாசர் மரணத்தை தோற்கடித்தவரின் கட்டளைப்படி கல்லறையில் இருந்து உடனடியாக வெளியே வந்தார் என்றும் கூறுகின்றது. மேலும் இந்த மூன்று சகோதரர்களும் நற்செய்தியின் சாட்சிகளாக தங்களை எங்களுக்கு தருகின்றார்கள்.
தமது நிறைவற்ற நிலையிலும் கிறிஸ்தவர்களாக எப்படி வாழலாம் என்று அவர்கள் வாழ்ந்து காட்டுகின்றார்கள். இதனை அவர்கள் இயேசுவை தம் வீட்டில் வரவேற்பதன் மூலமாகவும் அவரது வார்த்தையை கவனமாக கேட்பதன் மூலமாகவும் அவரே வாழ்வும் உயிர்ப்பும் என்று நம்புவதன் மூலமாகவும் எமக்கு வெளிப்படுத்துகின்றனர். இந்த மூன்று பேரும் தனித்தனியே தனித்துவமான ஆளுமையை கொண்டவர்களாகவும் ஒவ்வொருவரும் தத்தமக்குரிய வழியிலே இயேசுவை அன்பு செய்கின்றவர்களாகவும் விளங்குகின்றனர். இயேசுவுக்கும் லாசருக்கும் இடையே தனிப்பட்ட தொடர்பாடல்கள் இல்லாத போதிலும் மார்த்தா மரியாவோடு இயேசு கொண்டிருந்த உறவு சில பார்வைகளை எமக்கு தருகின்றது. யோவான் நற்செய்தியாளர் மரியா சமையல் வேலைகளில் தனக்கு உதவி செய்வதில்லை என்று இயேசுவிடம் மார்த்தா முறையிடுவதாக குறிப்பிடுகின்றார். மறுபக்கத்தில் மரியா இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருக்கு செவிசாய்ப்பதன் மூலம் ஆழ்ந்த செபத்திற்கும் இறை அன்பிற்கும் சாட்சியாக திகழ்கின்றார். ஆனால் லாசர் இறந்த விடயத்தில் இது முன்பின் மாறி இடம்பெறுகின்றது. அதாவது இயேசு தமது வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றார் என்று அறிந்த மார்த்தா இயேசுவை சந்திக்க ஓடிச் செல்வது அவர் இயேசுவில் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. அதேவேளை மரியா குழப்பமுற்றவராக வீட்டிலேயே இருந்து விடுகின்றார். இந்த உடன்பிறப்புகளை சிந்திக்க மிகவும் பயனுள்ள இரண்டு விடயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, அவர்கள் மூவரும் விண்ணகத்தில் நிலையான பேற்றினை அனுபவித்துக் கொண்டிருக்கும் புனிதர்களாவர். இரண்டு, மண்ணகத்தில் அவர்கள் வாழ்ந்தபோது இயேசுவில் நம்பிக்கையும் அன்பும் கொண்டவர்களாக இருந்த போதும் அவர்கள் பலவீனர்களாகவும் இருந்தார்கள் என்பதே உண்மையாகும். இந்நிலையில் அவர்கள் தரும் சாட்சியங்களை இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று, அவர்கள் இன்று மகிழ்ந்திருக்கும் பேரின்பத்தில் நாமும் பங்கு கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். இரண்டு, நாம் நிறைவற்றவர்களாக, அதாவது பலவீனர்களாக இருந்தாலும் இயேசுவுடன் நட்பு கொண்டு அவரை எம் இல்லத்திலும் உள்ளத்திலும் வரவேற்பதன் மூலம் நாமும் அந்த பேரின்ப மகிழ்ச்சியை அடைந்து கொள்ள முடியும் என்பதுமாகும். இன்று இந்த புனிதமான அதே வேளையில் நிறைவற்று வாழ்ந்த இந்த குடும்பத்தை தியானிப்போம். இவர்களுடைய பலவீனங்கள் எமது நம்பிக்கை வாழ்வுக்கு ஊக்கமூட்டுவதாக அமைய வேண்டும்.
செபம். ஆண்டவரே, எம்மிடம் வந்து புதிய அருள் வாழ்வுக்கு எம்மை உயிர்த்தெழச் செய்தருளும். ஆமென்.